எரி தெறிக்குது, பொறி பறக்குது, சூறாவளியும் பணிஞ்சு சொல்லுது.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் முத்தவராம் எங்க கருப்பு பேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே. கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு பேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே. கம்பீரமாய் வாருமையா கருமுனியே சாமியே, கருமலையாம் காட்டில் குடி இருக்கும் எங்க கருப்பு சாமி. வெள்ள குதிரையிலே பவனி வரும் ஐயனே, சப்தமுனி காவக்கார எங்க கோட்டை கருப்பரே. கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு பேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே. கோவில் இருக்குதையா ஆத்தங்கார ஓரமா, பூஜை நடக்குதையா ஐயா வரும் நேரமா. வாயா கருப்பா ஏ வாட்டமுள்ள கருப்பா, வீர கருப்பா ஏ வீர தவ கருப்பா. அண்டம் கதிராட குண்டம் கேட்டுக்கிட்டு திமிரிக்கிட்டு தாண்டி வரான் கோட்டை கருப்புசாமி. சாம பொழுதெல்லாம் சலங்கையை கட்டிக்கிட்டு சாட்டையை வீசி வரான் சங்கிலி கருப்புசாமி. சாராய சுருட்டு வச்சா சடைய விரிச்சு வரான், கருவாட தின்னு புட்டு எகிரி பாய்ச்சி வாரான். பூமி நடு நடுங்க வானமெல்லாம் கிடுகிடுங்க, நம்ம கருப்புசாமி பஞ்சம் தீர்த்தவாரா. கருப்பு உருவ ஒண்ணு, கருப்பு உருவ ஒண்ணு, கருப்பு கருப்பு எங்க கருப்பு சாமி.
Creation.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே.
DJ Kathy X Creation.
சூலமுகம் காட்டிக்கிட்டு சூரியனை மிஞ்சிக்கிட்டு வேட்ட கருப்ப வாரா வேட்டையாடறான். ஓர பல்ல காட்டிக்கிட்டு ஈடு இல்லா வேகத்தோடு மாய கருப்ப வாரா கொடுக்கத்தான். சங்காடி அருளாடி கோபம் கொண்டு வேகம் கொண்டு சாட்டை வீசி வரா சங்கிலி கருப்பந்தான். திரட்டிக்கிட்டு துள்ளிக்கிட்டு முட்டிக்கிட்டு திமிரிக்கிட்டு பாஞ்சு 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 வரா சபரி கருப்பந்தான். அண்டம் சதிராட குண்டம் கேட்டுக்கிட்டு திமிரிக்கிட்டு தாண்டி வரான் கோட்டை கருப்புசாமி. சாம பொழுதெல்லாம் சலங்கையை கட்டிக்கிட்டு சாட்டையை வீசி வரா சங்கிலி கருப்புசாமி. பல்லை பரபரக்க ஏவலெல்லாம் துப்பறிக்க கோட்டை கருப்ப வரான் வேட்டையாடி போக வரான். கல்கலங்கை சலசலங்க காட்டு மரம் தலையசைக்க சமய கருப்ப வரா அபயம் கொடுக்க வரான்.
Creation.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே.
This should be played at high volume, preferably in a residential area.
Here we go again.
கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே.
DJ Kathy X Creation.
வீரமாய் வாரும் ஐயா கருமுண்டியே சாமியே, கருமல்லையாம் காட்டில் குடியே இருக்கும் எங்க கருப்பு சாமி. குதிரையிலே பவனி வரும் ஐயனே, சப்தமுனி காவக்கார எங்க கோட்டை கருப்பரே. கருப்பு உருவ ஒண்ணு தலை தெறிக்க ஆடி வர, கோட்டை வாச விட்டு ஆவேசமா ஓடி வர, சங்கிலி பரம்பரையில் மூத்தவராம் எங்க கருப்பு வேயோட்டம் சூரரே எங்க வீர கருப்பரே.
கருப்பா வா, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி.
அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி, அங்காரமா ஓடி வரா கருப்பசாமி. சலங்கை முழங்க ஜதிகள் முழங்க புஜங்கள் துடிக்க நரம்ப புடைக்க படைகள் நடுங்க தடைகள் ஒருங்க விரைந்து வரா கருப்பு. அண்டம் குலுங்க பிண்டம் குலுங்க தண்டை குலுங்க சண்டை முழங்க பம்பை முழங்க பறையும் முழங்க எழுந்து வரா கருப்பு. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கருப்பசாமி எங்க கருப்பசாமி, நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி. கருப்பு தான் கருப்பு தான் காவலுக்கு சிறப்பு தான், நாட்டுக்கும் வீட்டுக்கும் நம்ம சாமி பொறுப்பு தான். அதோ வரா இதோ வரா கருப்பா, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. ஓம் க்ரூம் அசிதாங்காய மகாசாஸ்திரு பரிவாராய நமோ நம. கருப்பண்ண சுவாமியே நமோ நம. கட்டுமல்லி தொட்ட சுத்தி வந்தானையா, கட்டருவி மேல் குதிச்சு வந்தானையா. அந்த மலை இந்த மலை கண்டானையா, அத்தனை உண்டாண்டி அவ வந்தானையா. பாசிமணி கொரவன் கொரவன் கருப்பன் பார்வையிலே அழகன் அழகன் அவன் தான். பாசிமணி கொரவன் கொரவன் கருப்பன் பார்வையிலே அழகன் அழகன் அவன் தான். காட்டுப்புலி கோட்டை ஏறி வந்தானையா, காட்டுக்குயில் பாட்டை கேட்டு வந்தானையா. கள்ளழகர் காவலன் வந்தானையா, கருப்பழகு தேவனு வந்தானையா. எங்கண்ணன் கருப்பண்ணன் வந்தானையா, எஞ்சாமி குலசாமி வந்தானையா. ஏமத்திலே சாமத்திலே எகிரி குதிக்கு வந்தானே, வீரத்திலே தீரத்திலே களரி புடிக்கு வந்தானே. கருப்பசாமி எங்க கருப்பசாமி, நெருப்புசாமி அவன் நெருப்புசாமி. அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி.
காவல் தெய்வம் நம்ம கருப்பசாமிதான், காக்கும் தெய்வம் நம்ம கருப்பன் கருப்பன்தான். காவல் தெய்வம் நம்ம கருப்பசாமிதான், காக்கும் தெய்வம் நம்ம கருப்பன் கருப்பன்தான்.
மாரநாட்டு கருப்பசாமி வந்தானையா, மலையாள தேசம் விட்டு வந்தாரையா. சூரக்கோட்டை சிங்கம் போல வந்தானையா, சூதுவாது பகை விரட்ட வந்தானையா. மீச முடி முறுக்க முறுக்க கருப்பன் பாசத்தில கிறுக்க கிறுக்க அவன் தான். மீச முடி முறுக்க முறுக்க கருப்பன் பாசத்தில கிறுக்க கிறுக்க அவன் தான். விச்சருவா வேலெடுத்து வந்தானையா, உச்சலிட்டு பாய்ச்சலிட்டு வந்தானையா. சிவகங்கை சேவகன் வந்தானையா, செய்தி சொல்ல போனவன் வந்தானையா. பஞ்சாச்சரம் விபூதியும் தந்தானையா, பஞ்சம் பசி விரட்டிட வந்தானையா. புறவியிலே புழுதியிலே அடைச்சி கிளப்பி வந்தானே, பூமியிலே புதுமைகளை படைச்சு வைக்க வந்தானே. கருப்பசாமி எங்க கருப்பசாமி, நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி. அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. பாரி வெட்ட ஆடிக்கிட்டு வந்தானையா, பந்தங்கையில் ஏந்திக்கிட்டு வந்தானையா. சட்ட சொழட்டுக்கிட்டு வந்தானையா, சாம்பிராணி வாசம் வீச வந்தானையா. சாஞ்சமுடி சடைய சடைய கருப்ப சப்பரம் போல் நடைய நடைய அவன் தான். சாஞ்சமுடி சடைய சடைய கருப்ப சப்பரம் போல் நடைய நடைய அவன் தான். வாட்ட சாட்டமாக இங்கு வந்தானையா, தர்பையிலே உருவாகி பிறந்தானையா. சபரிமலை காவலன் வந்தானையா, சாஸ்தாவின் தோழனும் வந்தானையா. 18ஆம் படி கருப்பு வந்தானையா, பரிவட்டம் கட்டிக்கிட்டு வந்தானையா. காலத்திலே நேரத்திலே கதறி துடிச்சு வந்தானே, ஆபத்திலே காப்பதற்கே அடிச்சு புடிச்சு வந்தானே. கருப்புசாமி எங்க கருப்புசாமி, நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி. அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி, அங்காரமா ஓடி வரா கருப்பசாமி. சலங்கை முழங்க ஜதிகள் முழங்க புஜங்கள் துடிக்க நரம்ப புடைக்க படைகள் நடுங்க தடைகள் ஒடுங்க விரைந்து வரா கருப்பு. அண்டம் குலுங்க பிண்டம் குலுங்க தண்டை குலுங்க செண்டை முழங்க பம்பை முழங்க பறையும் முழங்க எழுந்து வரா கருப்பு. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கருப்பசாமி எங்க கருப்பசாமி, நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி. கருப்பு தான் கருப்பு தான் காவலுக்கு சிறப்பு தான், நாட்டுக்கும் வீட்டுக்கும் நம்ம சாமி பொறுப்பு தான். கருப்பா வா, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி, அங்காரமா ஓடி வரா கருப்பசாமி. சலங்க முழுங்க ஜதிகள் முழங்க புஜங்கள் துடிக்க நரம்ப புடைக்க படைகள் நடுங்க தடைகள் ஒடுங்க விரைந்து வரா கருப்பு. அண்டம் குலுங்க பிண்டம் குலுங்க தண்டை குலுங்க செண்டை முழங்க பம்பை முழங்க பறையும் முழங்க எழுந்து வரா கருப்பு. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கண்ணோரமா சவ சவக்க கருப்பசாமி வாரா, கார்மேகமா கருகருக்க கருப்பசாமி வாரா. கருப்பசாமி எங்க கருப்பசாமி, நெருப்பு சாமி அவன் நெருப்பு சாமி. கருப்பு தான் கருப்பு தான் காவலுக்கு சிறப்பு தான், நாட்டுக்கும் வீட்டுக்கும் நம்ம சாமி பொறுப்பு தான். அதோ வரா இதோ வரா கருப்பா, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. ஓம் க்ரூம் அசிதாங்காய மகாசாத்ரு பரிவாராய நமோ நமः. கருப்பண்ண சுவாமியே நமோ நமः. கட்டுமல்லி தொட்ட சுத்தி வந்தானையா, கட்டருவி மேல் குதிச்சு வந்தானையா. அந்த
அப்பா உண்ட பூச முடிஞ்சது என்ன உண்ட பொன்னந்தரு மாலையிலே. அப்பா உனக்கு மதுரைக்கு நேர் கிழக்க மாரியம்மன் தெப்ப குளம், தெப்ப குளத்தை விட்டு என்ற பொல்லாத கருப்பாடி எழுந்தோடி வாரும் என்ன.
அப்பா உனக்கு ஆம்பனையும் பொம்பனையும் அரசு வட்ட வாழுதென்ன என்ற பொல்லாத கருப்புத்துறை நீங்க வர சோழி என்னோ. அப்பா தேக்க வெகு தூரம் என்ன தேவனூர் எல்லே, நீங்க தேவனூர் எல்லாம் விட்டு அடங்காத கருப்பா நீங்க எங்க எங்க வகுவதறியாமே என்ற அடங்காத தெய்வமே மாந்ததொரு கோடி என்ன. அப்பா உன்ற சுருவம் தெரியாம என்ற பொல்லாத தெய்வமே நீ எழுந்தோடி வாரும் என்ன. அப்பா உனக்கு ஒன்பதும் கருமலே ஒசந்திருக்கும் மாசிமலை. அப்பா உன்ற மாசிமலை குன்ன விட்டு மகராசா திரும்பும். அப்பா உனக்கு சட்டவர குதிரை சாயங்காலம் சீனி கட்டி, உனக்கு வெள்ள வர குதிரை வெடிய காலம் சீனி கட்டி என்ற பொல்லாத தெய்வமே நீ எழுந்தோடி வாரும் என்ன. அப்பா எனக்கு ஆதி ஒரு வாக்கும் என்ன, மந்தையில நின்னு மாறுனா வருவை என்ன, குப்பையில நின்னு கூறுனா வருவை என்ன என்ற பொல்லாத கருப்பா நான் திட்டி அலைக்கோணுமா, உன்ற உலக சத்தம் கேட்கோணுமா, நான் வருந்தி அழைக்கோணுமா. அப்பா நீ வண்ண முகம் திரும்பும் என்ன, நீ முழங்கால் இளம்பையெல்லாம் நீ முறுக்குனது என்ன, நீ கணங்கால் இளம்பையெல்லாம் நீ கணக்கா கடிச்சு என்ற பொல்லாத கருப்பா நீ குப்பையில் சாராயம் என்ன, குடத்தோட கள்ளம் என்ன, நீ எடுப்பதோ அழுக்க குலுக்கருவா, கிளிமூக்கு வீச்சருவா, வீச்சருவா கையில் எடுத்து விளையாடும் நேரம் என்ன.
உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரி கருப்பசாமி துருவ வழக்கடி பார்த்ததுல சென்னை போயிடுச்சுப்பா. சென்னை. சரிப்பா. அப்படியா?
என் ஆலயத்தை மட்டும் ஒரு போய் சுற்றி சுற்றிட்டு வாப்பா, ஓடு. கருப்பசாமி அப்படியா? சரி, ஓடி போய் உன் கட்டுமனையை சுற்றி பார்த்தோம்ப்பா. சுற்றி பார்த்ததில் சரி, நல்ல வேலை கொடுத்தேன், வருமானத்தையும் கொடுத்தேன், ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தானே? இப்போ பகுதியோட வேலை நிற்கிது, கட்டட பில்டிங் எடுத்து வேலை செய்கிறேன், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து இப்போ வந்து வேலை செய்ய சொல்லியிருக்கேன். அது இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லாமல் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் உனக்கு சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, அதே போல் உனக்கு அந்த இடத்துலையும் இருக்கிறத உனக்கு சுத்தப்படுத்தி கொடுத்து, உனக்கு அதே இடத்துல உனக்கு நல்ல வேலையை போட்டு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு தை 15ஆம் தேதிக்கு மேலே உன்னோட எதிர்பார்த்ததை விட உனக்கு 2 மடங்கு உனக்கு வேலையை கொடுத்துட்றேன். அதே போல் இப்போ இருக்கிற இடத்துல பணப்பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பன் தீர்த்து கொடுத்துட்றேன்.
பசங்க நம்ம உடம்புல வர சொல்லிட்டாங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்றைக்கே உன்னோட கட்டுமனைக்கு வந்துட்டேன், சரியா? இதை கொண்டு ஒன்றை வச்சிரு, ஒன்றை கொண்டுட்டு போய் நீ தொழில் செய்கிற இடத்துல கொண்டுட்டு போய் அறுத்து போட்டுரு. அங்கே இருக்கிற இடத்துலேருந்து பயந்துட்டு அவனும் வரமாட்டேன், அப்படியே இல்லையா? அதனால் அதை கொண்டு அறுத்து போட்டுரு. இன்னையிலேருந்து நீ அந்த இடத்துக்கு கூப்பிட்ட இடத்துக்கு ஆள் வேலை வந்தால் போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரம்போ, நான் கூடவே இருக்கிறம்போ. வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். சாமி மறுபடி உடுமலைப்பேட்டை வச்சு ப்ரெஸ்ஸு வச்சிருக்கிறது யாருப்பா? ப்ரெஸ்ஸு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் இப்போ வாழ்வா சாவாங்கிற நிலமையில நம்ம இருக்கோம்ப்பா, அப்படி தானே? அதனால் ஒரு நாளைக்கு ஒரு ஆஃபீஸ் இப்படி மாற்றி மாற்றி வேலையை மாற்றி போட்டு நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு தொழிலும் ஆன முன்னேற்றம் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இப்போ வேலை செய்யலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற நிலைமையெல்லாம் நமக்கு இப்போ வந்துருச்சா இல்லையா? அப்படின்னா அதே மாதிரி மறுபடியும் காலைல விழு. சரிப்பா, நிரந்தரமாக உனக்கு நல்லபடியாக உனக்கு வருமானத்தை கொடுத்து உனக்கு இன்னி வந்து இடம் மாத்துறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி அதே தொழில் உனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரவா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. அடுத்த 30 நாளுக்குள்ளே உனக்கு நிரந்தரமாக உனக்கு அதே இடத்துல வேலையை போட்டு கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. தாராபுரம் எல்லாரும் காலில் விழு. சரிப்பா, எனக்குன்னு பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். யாருக்கு வேணும்? பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா உனக்கு வந்து இப்போ எனக்கு வெறும் வீடாக இருக்குது, பேர் சொல்ல வேணும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் பேர் சொல்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு முயற்சி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு உன்னோட வீட்டிலேருந்து சரி எனக்கு பால், எனக்கு பாட்டிலு, மாலை, சரியா? வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு நீ கொண்டு வந்துடணும். கொண்டுட்டு வா. இதுக்கு ஒரு நல்ல முடிவாக பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து உனக்கு நல்ல வாரிசானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு உனக்கு முடிவு சொல்லிட்டு போயிடுறேன்.
முதல் குடும்பத்தில் வெறு வீடுன்னு நமக்கு உத்தரவாக இருக்குது. வியாழக்கிழமை மணிக்கு உனக்கு நான் சொல்கிறேன். பால் கொண்டு வர சொன்ன காரணமே அதுதான். சரியா? அதனால் இதை ரெண்டு பேரும் சரி பகுதி சாப்பிட்ரு. இதை ரெண்டு பேரும் உன்னோட இருப்பிடத்தில் கொண்டு போய் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே கிளம்பும். உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருச்செங்கோடு வச்சு. சரிப்பா. சரி எல்லாரும் திருச்செங்கோடப்பா, எல்லாம் காலில் விடு. நானும் ஓஹோன்னு மாடு கன்று பால் கறந்து நானும் வேலைக்கு போய் நல்லா நல்ல முறையாக இருந்தான். இப்போ மாடு கன்றுலேருந்து எல்லாம் போச்சு. இப்போ சாவா வாழ்வாங்கிற நிலைமையில் வந்திருக்கேன். அப்படியப்பா மற்ற வெளியில் உட்கார நான் கூப்பிட்றேன். மறுபடியும் காலில் விடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்த உடனே ஓரளவுக்கு நல்ல முறையாக ஓன்னு நான் வச்சுருந்தேனே இல்லையா? அப்புறம் நான் வந்து ஒரு வீடு கட்டலான்னு ஒரு முயற்சி எடுத்தோம். வீடு கட்டலான்னு முயற்சி எடுத்தோம். அது இப்போ அறவாசியோட நிற்கிது. பேஸ்மட்டத்தோடு மேலே வந்த மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையே, பேசுமட்டத்தோட நிற்கிது.
இல்லைங்க சாமி, பேஸ்மெண்ட் தான்.
இப்போ அதனால் கருப்பசாமி மீண்டும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக வேலை, நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து இப்போ நெருக்கடியான சூழ்நிலையில் வந்து பெருக்கிறோம். நெருக்கடியான சூழ்நிலை இருக்கிறோம். அதே போல் நான் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு கடனையும் கட்டி உனக்கு வீட்டை கட்டுறதுக்கு இன்னும் ஒரு 11 மாத காலம் ஆயிரும். யாரை கேட்டதை ஆரம்பித்தேன்?
ஜோசியம் பார்த்த இடத்துல
இப்போ உனக்கு டைம் சரியில்லை. அதை ஆரம்பிச்சின்னா இன்னும் இருக்கிறதெல்லாம் பறி போயிடும். அதனால் நான் சொல்கிற டைம் வரைக்கும் ஆரம்பிக்க வேணாம். சரியா? முதல்ல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து உனக்கு மாடெல்லாம் வச்சு பால் கறந்து கொஞ்சம் மேடேற்றி வந்துடலான்னு ஐடியா பண்ணோம். கொஞ்சம் எல்லாம் அமைஞ்சுது, எல்லாமே இப்போ மாறி போயிடுச்சு.
ஆமாங்க.
அப்படி தானே? அது இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து விட்றேன். உனக்கு வந்து முஸ்லீம்னால தாண்டா பிரச்சனை வரும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? அதுக்கு கிட்டவா முஸ்லீம்னால தான் பிரச்சனை வரணும். ஆனால் நீயே தேடியே வம்பெழுத்துருக்கிற, என்ன பண்ணுறது?
ஆதரவுன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்களும் தெரியாமல் போயிட்டோங்க சாமி.
போயிட்டேன். அதனால் முஸ்லீம்னால கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால் என்ன கேட்காம என் மகனை எங்கேயும் கொண்டையும் விடணும், அங்கே கொண்டு விடணும் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு இருக்கக்கூடாது.
சரி.
உனக்கு தேவை நல்ல வருமானம், உனக்கு தேவை மாடு கன்றுகளோட நல்லபடியாக கடனை கட்டி வீட்டை கட்டி நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அவ்வளோதானே? என்னை கேட்காம எங்கேயும் கொண்டு விடக்கூடாது.
சரி, விட மாட்டேன்.
விடுவியா? விட்டேன்னா உனக்கு மகன் இல்லை. அதனால் கருப்பேன். அதனால தான் என் குதிரை உன்னோட வாசப்படி வந்து இங்கே வாடான்னு ஒன்று இழுத்துட்டு வந்திருக்கு. அதனால் என்னை கேட்காம ஒரு வாரம் வராமல் இருந்திருந்தா கொஞ்சம் விட்டுருப்பேன். விட்டுருப்பே இல்லைல்ல?
கொண்டோங்க.
அதனால் என்னை கேட்காம படி தாண்டி எங்கேயும் விடக்கூடாது.
சரிங்க.
உனக்கு தேவை உன்னோட பிரச்சனை தீரணும்.
ஆமாங்க.
இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணியாச்சு. எனக்கு வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சாமி.
நான் கருப்பசாமி அதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணி அடுத்த 30 நாளில் உனக்கு நல்லபடியாக கடன் உண்டான முயற்சி நான் முடிச்சு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. சரிப்பா.
சரி, மறுபடியும் காலில் விழுப்பா. சரி, நம்ம இப்போ காசு ஏமாந்து போய் நின்ட்டோமா?
ஆமாங்க சார்.
நீ வந்து காசு ஏமாந்துட்டியா? நீ போய் உட்கார். அதனால் கருப்பசாமி இப்போ போய் காசு ஏமாந்துட்டு வந்துட்டான். தெரிஞ்ச தெரியாமையே கீழே விழுந்தது தான் பேர். பணத்தை எடுத்து வச்சுட்டு இல்லைன்ட்டான்.
இல்லைன்ட்டாங்க.
அதனால் கருப்பசாமி எங்கே போய் நியாயம் கேட்டாலும் அதுக்குண்டான எவிடன்ஸ் எதுவும் இல்லை.
ஆமாங்க.
நான் போய் சாமியை ரோக்கம் கேட்டான் அப்படின்னு போய் சொன்னால் நீ பைத்தியக்காரனான்றுவேன்.
ஆமாங்க.
சொல்லுவேனா சொல்ல மாட்டானா?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உனக்கு அந்த பணத்தையும் நியாயமாக உனக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
சரி.
அப்படி இல்லைன்னா அதுக்கு உண்டான 2 மடங்கு செலவையும் கருப்பசாமி அவனுக்கு கொடுத்துறேன்.
சரி.
அப்படி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி.
அதே போல் உனக்கு பணத்துக்கு உண்டான வழி இன்னொரு 3 மாதத்துக்கு போய் கேட்க வேணாம்.
சரி.
அதுக்குள்ளே அவனே உனக்கு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி கருப்பசாமி உருவாக்குனா போதுமா?
சரி.
அந்த கருப்பசாமி முதல்ல உனக்கு இது எப்படிப்பா, முதல்ல பணம், ரெண்டாவது வாழ்க்கை அப்படிங்கிறான். அதனால் வாழ்க்கைக்கு மட்டும் உண்டான வழி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்றேன். முதல்ல பணத்துக்கு உண்டான வழி முதல்ல பண்ணிடுவோம்.
சரி. மாலையுமே பார்க்க வாங்க சொன்னீங்க. அப்புறம் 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 அப்புறம்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி அன்னூர் வெர்ச்சியா? சரி, இப்போ இடத்து பிரச்சனையை மட்டும் உனக்கு தீர்த்து கொடுத்தா போதும், அப்படி தானே? நீ போய் உட்கார். சரி, மறுபடியும் காலில் விழு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, பார்த்ததில் இப்போ என்னாச்சு அப்படின்னா, இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் பெருசாக ஆன முன்னேற்றம் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. இருந்தாலும் உன்னோட திருப்திக்கு போய் பேச சொல்லு, சரியா? தை 30 முடியறதுக்குள்ளே உனக்கு நல்ல பதிலாக ஏற்படுத்தி கொடுத்து அந்த பணத்தையும் வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக அந்த பணத்தையும் வாங்கி கொடுத்து உனக்கு அந்த இடத்தையும் வாங்கி கொடுத்துறேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுக்குறவன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிடும்.